உடல் எடை அதிகரிக்க உதவும் 10 முக்கியமான உணவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இவை ஆரோக்கியமான முறையில் எடை அதிகரிக்க உதவுகின்றன. அவை என்னவென்று சொல்லடுமா?
சொன்னாதானே தெரியும்.
உடல் எடை அதிகரிக்க 10 உணவுகள். 1. நெய், வெண்ணெய், நல்ல கொழுப்பு, அதிக கலோரி, உணவின் சுவையையும் அதிகரிக்க உதவும். இரண்டாவது, வேர்க்கடலை. வேர்க்கடலை, வெண்ணெய், புரதம், நல்ல கொழுப்பு, ஆற்றலை தரும். 3. முந்திரி, பாதாம், வால்நட் போன்ற நட்டுகள், கலோரி அதிகம், உடலுக்கு தேவையான வைட்டமின்கள் மற்றும் கனிமங்கள்.
நல்ல காரியத்துக்கு போகும்போது சில தடங்கள் வரத்தான்.
4. பால், பன்னீர், தயிர், அதிக புரதம், கால்சியம், நல்ல கொழுப்பு. 5. முட்டை, முழுமையான புரதம், உடல் வளர்ச்சிக்கு சிறந்தது.
அண்ணே, எல்லாம் செட் பண்ணியாச்சு.
6. அவகாடோ. அவகாடோ, நல்ல கொழுப்பு, நார்ச்சத்து, உடல் எடையை உயர்த்த உதவும். 7. சிவப்பு இறைச்சி, மாடு, ஆடு போன்றவை, புரதம், இரும்பு, அதிக கலோரி.
நாம நினைச்ச மாதிரி மேட்டர் லோக்கல் இல்ல.
விஷயம் பெருசா இருக்கு. நீங்க இங்க வரணும். சீக்கிரம் வாங்க மாம்ஸ்.
It's time to take. 8. வாழைப்பழம், கார்போஹைட்ரேட் அதிகம், எளிதில் செரிமானமாகும். 9. சர்க்கரை சேர்க்கப்பட்ட ஓட்ஸ், சத்து மாவு போன்ற கலவைகள், அதிக கலோரி, ஆற்றல், உடல் வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்து. 10. கோதுமை, கருப்பட்டி, பலவித தானியங்கள், சிக்கலான கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, சக்தி தரும்.
மாப்பிள, வருத்தப்படுறியா?
நமக்கு தான் சூடு சொரணே கிடையாது. இது எப்பவும் நடக்கிறது தானே. சும்மா மூஞ்சி அப்படி வச்சுட்டேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனல்ல லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குளிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி.